Hello guys, welcome to S Kids YouTube channel. நீங்க என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் மேரேஜ் ஃபர்ஸ்ட் ட்ரிப் எங்க போறோம்னா, நான் பிறந்த ஊரு கர்நாடகாவுக்கு போறோம். எங்க தம்பிக்கு ஒரு சின்ன மொட்டை இருக்கு வச்சுட்டு அடிச்சுட்டு அப்படியே அங்க இருக்க ஊர்லாம் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பிளானு. திடீர்னு ஒரு பிளான் பண்ணி போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. போய் அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். ஹலோ காய்ஸ், நாங்க கிளம்பிட்டோம். இனி போயிட்டு இங்க இருந்து ஆரப்பாளையம் போய், ஆரப்பாளையத்துல இருந்து கரூர் போய், கரூர்ல இருந்து கர்நாடகா போக போறோம். மூணுமே பஸ் தான். சரி, இப்படியே போயிட்டு அப்படியே என்னென்ன ஃபன் பண்றோம்ன்ற பார்க்கலாம் வாங்க. சரி,
பார்க்கலாம் வாங்க.
கரூர் பஸ் ஏறியாச்சு. ஹலோ காய்ஸ், கரூர் வந்துட்டோம். அடுத்து கர்நாடகா பஸ் ஏற போறோம். செம டயர்டு. என்ன விஷயம், தூங்கிட்டே வந்தோம். செம டயர்டா இருக்கு. அப்படியே கரூர் பஸ் ஏற போறோம், karnataka பஸ் ஏற போறோம். என்ன விஷயம், அங்க போய் உங்களை பாக்குறோம். இன்னைக்கு நல்லா இருக்கு வச்சு, நாளைக்கு மொட்டை வச்சு வாங்க போறியா?
மொட்டை மாட்டையா?
மொட்டை வச்சு
நான் அவனை முடிய கப்படி விட்டுருவேன். உனக்கு நான் மொட்டை போட்டு
மொட்டை வச்சு. இப்படி karnataka பஸ் வந்துருச்சு. இதுல நம்ம எங்க போறோம் அப்படின்னா, இதுல நம்ம போற ஊர் இல்ல, நம்ம போற ஊர் வந்து ஆதிவலா. அங்கதான் நான் பிறந்தேன். நான் பிறந்த வீடை போய் காட்டுறேன். நான் வீட்லயே பிறந்துட்டேன். அந்த வீடை போய் நான் காட்டுறேன். ஹலோ, பஸ் ஏறியாச்சு. ஆனா பஸ் எட்டு மணிக்கு தான் எடுக்குமா. இப்ப மணி என்னன்னா ஏழு ஐம்பது. இந்த ஒரு பத்து நிமிஷத்துல பஸ் எடுத்துரும். அப்படியே போயிட்டே இருந்தோம்னா காலையில ஒரு நாலரை அஞ்சரைக்கெல்லாம் கர்நாடகால இறங்கி போயிடலாம். பாப்போம். நைட்டு ஃபுல்லா டிராவல் தான். ஊர்ல பனி வேற அதிகமா போல. பாப்போம் என்ன நடக்குது. பஸ் கிளம்பி எடுத்து பின்னாடி பூமணி உட்காந்துருக்கா. அது காட்டு மாமாங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இங்க யாரும் உட்காந்துருக்கா? இங்க சிவனே உட்காந்துருக்கா. இங்க நான் உட்காந்துருக்கேன். கிளம்பியாச்சு. பஸ் கிளம்பிடுச்சு. ஒரு நாலரை ஆப்ல கரு கர்நாடகா போயிருன்னு சொன்னாங்க. நாலரைக்கு பாப்போம் போதா இல்லையாண்டு. இப்பதான் நாமக்கல் கிராஸ் பண்ணி பொரி சாப்பிட்டு போய்கிட்டு இருக்கோம். சின்ன அப்பாமா பயமா இருக்கா? ஐயோ சின்ன பயமா இருக்கு.
He's my husband. Hello guys, first stop ஹோசூர்ல. First stop அங்கே நாமக்கல்ல, செகண்ட் ஸ்டாப்பு இந்த ஹோசூர்ல. சரியான குளிர் அப்பா. இப்போதையும் கொஞ்சமாச்சும் ஃப்ரீ ஆகி ஹோசூர் இன்னும் ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்கு பெங்களூருக்கு. அங்கேருந்து ஆதிவாக்கு கொஞ்சம் கிலோமீட்டர் போகணும். அப்படியே கசகசன்னு போகும். ம் அப்படியே அங்கே கோயிலில் போய் உங்களை மீட் பண்ணுறேன். சரியா குளிருது காய்ஸ். அப்பா, இங்கிட்டலாம் வந்தா ரெண்டு ஸ்வெட்டரோட வாங்க. கர்நாடகா பக்கம் வந்தா நல்ல குளிருது. ஹலோ காய்ஸ், வந்துட்டோம் கர்நாடகாக்கு. கர்நாடகால ஆதிவாலாக்கு. இதான் நம்ம வந்த கோயில், வந்திருக்க கோயில் இதா இருக்கா. இது வந்து சிவன் கோயில். இங்க எரகண்டேஸ்வரர் கோயில் சொல்லுவாங்க. இந்த இருக்கு பாருங்க, இதுக்கு ஆப்போசிட்ல. இதுதான் நாம் பிறந்த ஊரு. அந்த அந்த ஒரு சந்துக்குள்ள போகணும். இப்போ ஒன்னும் தெரியாது. அதனால நான் உங்களை வந்து காலையில கூட்டிட்டு போறேன் அந்த இடத்துக்கு. ஓகே, இப்ப போய் ஒரு தூக்கத்தை போடணும். செம்ம டயர்டு, பஸ்ல உட்காந்துட்டே வந்ததே. போய் குட்டி தூக்கத்தை போட்டு காலையில உங்களை மீட் பண்றேன். பாய். டைம் இப்ப ஆறு ஆறு மணிக்கு வந்திருக்கோம். பாய் பாய். சாதா விச்சு மொட்டை விச்சு ஆகிட்டா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. விச்சுக்கு மொட்டை போட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. ஆ அவர் ஒரு அவசரம் கொடுக்க கிளம்பிட்டாரு. அந்த கோயில் தரிசனத்தை முடித்துவிட்டு அடுத்த கோவிலுக்கு போய் கொண்டுள்ளோம். ஓகே, ஹலோ காய்ஸ், இப்போ எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் போறோம்? நாங்க சின்ன பிள்ளையில கூடி இருந்த வீட்டுக்கு. அந்த வீடு தான் இப்ப இடிஞ்சு போச்சு. ஆனா அந்த வீடை பார்க்க போறோம் நாங்க. என்ன வளது? யார் வீடு? தாத்தா வீடு. நாங்க அதை பார்க்க போறோம் இப்ப. இந்த இருக்குல்ல, இதுதான் நாங்க இருந்த வீடு. இங்க இருந்து அந்த கடைசி வரைக்கும் எங்க இருந்தேன். இது லாங்ல இருந்த வீடு. இந்த தெருக்குள்ளதான் ஓடி ஆடி விளையாடி திரிவேன் நானு. ஞாபகம் வருதே அந்த மாதிரிதான். இது ஃபுல்லா நம்ம இடம் தான். இந்த தென்னை மரமும் நம்ம தென்னை மரம் தான். ஏ சொன்னாங்க அக்கா, ஓடியா ஓடியா ஓடி போயிருவோம் விட்டா. இது ஃபுல்லா எங்க வீடு தான். செம மெமரிஸ் இந்த வீட்டுக்குள்ள.
இந்த இருக்குல்ல, அதுதான் எங்க வீடு. அது எங்க வீடு, இது எங்க சித்தப்பா வீடு. எங்க அப்பா பழைய ஃப்ரெண்ட்ஸோட பேசியிருக்காரு. இதான் எங்க அப்பா பழைய ஃப்ரெண்ட்ஸோட பேசி கதை பேசிக்கிருக்காரு, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும். இதெல்லாம் எங்க ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். தெருக்காரங்க ஃபுல்லாக ஒன்று கூப்பிட்டாங்க. தெருக்காரங்க ஃபுல்லாக ஒன்று கூடி ஃபுல்லாக பேசிட்டு இந்த கிளம்ப போகிறோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்கோம். வித்யா வீடு உள்ள சூப்பராக இருக்கும், அந்த பழைய காலத்து வீடு மாதிரி. Karnataka ஸ்பெஷல் சித்ரன்னா எல்லாம் நாங்கள் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு வந்து சந்திக்கிறேன். ஹலோ காய்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா இங்கே வேலைக்கு வருவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த நம்ம கொச்சை கயிறு சொல்லுவோம்ல, கட்டுவோம் இல்லையா, அந்த கயிறு திரிக்கிற வேலைக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் போகிறதில்ல. இப்போதான் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம். அதனால அந்த நாங்கள் இப்போ போய் அதை விட போகிறோம். அதை விட்டுட்டு எங்களுக்கு அது விட தெரியும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம். அதை விட்டுட்டு நான் விட்டதை எடுத்து வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதாவது நாங்கள் நாங்கள் திரிச்சதை எடுத்து வந்து உங்களுக்கு காட்டுறேன். சுத்துங்க. சுத்துங்க. வெயிட், மெதுவாக சுத்தணும், அம்பிட்டு வேகமெல்லாம் சுத்தக்கூடாது. சுத்து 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 சுத்துடா. ஆ அங்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, அவனுக்கெல்லாம் விடுறோம். இங்கே தான் ஏதாவது பிரச்சனை. போதும், நிப்பாட்டே, மெது மெதுவா சுத்தணும்.
ஏ இலை எடுங்க திவ்யா.
ஆ சுத்து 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 சுத்து. ஏய் மெதுவா சுத்துறா.
கொண்ட நான் சுத்துறேன், அவன் வேகமா சுத்து.
ஆ சுத்து சுத்து விச்சு சுத்து.
மெதுவாடா.
இவ ஒருத்தி இங்க பெரிய விடல. சுத்து வச்சுமா.
இங்க வந்து கபால்.
வச்சுக்க.
அப்படி விட்டணும்,
அப்படி நீ விடுவ, நான் எங்க விடுறது? ஏங்கா
பூமணி சிப்பர் சிப்பரியா விடு. ஏ நல்லா சுத்து. இங்க பூமணி. திவ்யாவா கொஞ்சம் பரவாயில்லையாட்டு இருக்குது.
நான் என் ஞாபகார்த்தமா எடுத்து இந்த இருக்கு நான் பிரிச்சது.
இங்க பாரு.
நான் தான் நான் தான் நான் ஒன்று திரிச்சேன், பூமணி ஒன்று திரிச்சா, அதை ரெண்டையும் சேர்த்து வச்சு செஞ்சா ஒரு கயிறு. இன்னும் நாலு பேர் திரிச்சு அதை சேர்த்து வச்சு வச்சா ஒரு கயிறு. நாலு நாலு திரி, நாலு பிரி, ரெண்டு பிரின்னு ரெண்டு இருக்கு. நாங்கள் அதில் ரெண்டு பிரி செஞ்சுருக்கோம். லென்த்தாக இருக்கா? யா, எல்லா தொழிலும் எங்களுக்கு தெரியும். அனைத்து தொழில்களும் தெரிந்த ஒரே இடம் எங்கள் ஃபேமிலி.
சரி, அடுத்து தர்மஸ்தலாவுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு சுற்றி பார்க்க போகிறோம். அங்கே உங்களை மீட் பண்ணுறேன்.